மாறன் சீரியலில் இப்போ அதிரடியான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். முத்துலட்சுமி வந்து பார்த்துட்றாங்க மாறனையும் கார்த்தியும். தம்பி இது உங்களுக்கு நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. எங்கள் வீட்டில் யாருமே கிடையாது, உங்களை தானே மலை போல நம்பியிருந்தோம். வீராவை கேட்டால் எனக்கும் இந்த விஷயத்துக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைங்கிறா. வீரா என்னைக்கு பொய் சொல்ல மாட்டா. அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் கார்த்திக்கும் பிருந்தாக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிங்களா? கார்த்திக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்திருந்தா கூட நான் இந்த விஷயத்த பெருசாக வந்து நினச்சி பார்த்துருக்க மாட்டேன். எங்கள் வீட்டு மாப்பிள்ளையாக இருந்து நீங்கள் இது மாதிரிலாம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி ஆதங்கப்பட்டு கேட்குறாங்க. என் பொண்ணோட வாழ்க்கைக்கு யார் என்ன உத்தரவாதம் கொடுப்பாங்க? நீங்கள் இது மாதிரி செய்வீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம பிருந்தா மாமாவை பற்றி என்னம்மா உனக்கு தெரியும் அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்லலான்னு வரப்ப பிருந்தா அமைதியாரு, நாங்கள் தான் பேசிக்கிட்டு இருக்கோம்ல மாமா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு விஜய் வந்து சத்தம் போடுறாங்க. நான் நியாயமாக வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன் என் புருஷனையும் தப்புக்கு உடந்தையாக இருந்த மாறனையும் எல்லாம் நம்ம குடும்பம்னு சொல்லிட்டு. ஆனால் முத்துலட்சுமி எவ்வளோ நியாயமாக கேட்குறாங்க, அவங்க பொண்ணுக்கான வாழ்க்கையை வந்து போனதுக்கு இவங்க தான் காரணம்னு சொல்லி நியாயம் கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன மாமா சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் உங்கள் மேலே மலை போல் வச்சுருந்த நம்பிக்கை அது எல்லாம் இப்போ ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டீங்க. மாறன் தம்பியை இத்தனை நாள் வரைக்கும் நான் எந்த விஷயத்துலையும் விட்டு கொடுத்ததே இல்லை. அப்படி இருக்கும்போது நான் இப்போ உங்களை பற்றி யோசிக்க கூட தயாராக இல்லை. கடைசியில் எல்லாரும் சேர்ந்து என் பொண்ணு வாழ்க்கையில் இப்படி விளாண்டுட்டீங்களே, நான் என்னத்தை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா இதுக்கெல்லாம் ஒரே வழி, பிருந்தா கழுத்தில் இருக்கிற தாலியை நம்ம அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பேசும்போது, அண்ணி தேவையில்லாமல் இந்த பிரச்சனைக்குள்ளே வராதிங்க, எதுவாக இருந்தாலும் கார்த்தி பிருந்தா பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை என் மேலே சம கோவத்தில் இருக்கீங்கன்னு நல்லாவே தெரியுது. அதாவது பாவக்காய் கசக்கு தான் செய்யும். அதே மாதிரி தான் இப்போதைக்கு பிருந்தாக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது வீட்டில் இருக்கிற எங்கள் அப்பா அத்தைக்குலேருந்து எல்லாருக்கும் கோவமாக தான் இருக்காங்க. ஏன் வீரா கூட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறா, கண்ணா அப்படின்னா திட்டுறா, கொஞ்சம் விட்டா அடிச்சிருவா போல இருக்கு. ஆனால் நீங்கள் எல்லாம் புரிஞ்சிக்காமல் பேசுகிறீங்க. மண்டபத்தில் அப்படி என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்தெல்லாம் என்னால் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சொல்லும்போது, என்னடா அது என் பக்கம் வந்து பந்தை திருப்புறாங்க, இதெல்லாம் சரி வராதே அப்படின்னு சொல்லும்போது, பார்த்தீங்களா மாமா என் மேலே சந்தேகப்படுறாங்க, நான் ஐயோ பாவன்னு இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்ததுக்காக என் வாழ்க்கையில் வந்து விளையாட பார்க்குறாங்க மாமா, நீங்கள் சொன்னால் மட்டும்தான் எல்லாரும் அமைதியாக இருப்பாங்க. ஏ ஏ ஏய் நிப்பாட்டு, முதல்ல எதுக்கு இது மாதிரி அழுதுகிட்டு இருக்க? உண்மையான காரணத்தை நான் வெளியில் கொண்டு வரேன், எனக்கு பத்து நாள் அவகாசம் கொடுங்க, அன்னைக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுங்கிற விஷயம்லாம் நான் வெளியில் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது பிருந்தாவும் வந்து ஒத்துக்கிறாங்க. பிருந்தா கார்த்தியும் விஜயும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிற மாதிரி ஆகி போச்சுன்னா இந்த தாலியை நீ வந்து சுமக்கக்கூடாது அப்படின்னு கண்மணி வந்து பேசுகிறாங்க. என்னை பொறுத்தளவு இது யாருக்கும் தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லும்போது, அது வரைக்கும் நான் என் பொண்ணை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், அத்தை நீங்களும் இந்த பத்து நாள் இங்கேயே இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொஞ்சம் நேரம் கழித்து உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து புரிய வரும். சில பேர் சதி செஞ்சு நம்ம குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க, பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க, அது மட்டும் என்னால் நல்லா யூகிக்க முடியுதுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படி தூக்கி வாரி போட்டது நம்ம ராமச்சந்திரனுக்கு. பார்த்தீங்களா மாமா அவர் என்னத்தான் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. அத்தை எனக்குன்னு பேச யார் இருக்கா? இப்போ எல்லாரும் அந்த பக்கம் நிற்கிறாங்க. கண்மணியும் பிருந்தாக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. வீரா சொல்லவே வேணாம், மாறன் கார்த்தி எல்லாரும் இருக்காங்க. இந்த வீட்டில் ஆதரவாக இருக்கிறது ராமச்சந்திரன் மாமாவும் வள்ளி அத்தையும் தான். என் நிலமை யாருக்கும் வரக்கூடாது, என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க முத்துலட்சுமி அத்தைன்னு சொல்லி அந்த இடத்துல முத்துலட்சுமி கிட்ட வந்து நல்ல பேர் சம்பாதிக்கணும்னு, என் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் தான் ஏதாவது நல்ல முடிவாக எடுத்துக்கணும், நான் உங்கள் பொண்ணு போல தானே, எனக்குன்னு அம்மா யாரும் இல்லை, தயவு செஞ்சு வீரா அக்காவை கண்மணி எல்லாரையும் நான் அக்கா அக்கான்னு தான் சொல்லுவேன், அப்படி இருக்கும்போது நான் நான் உங்கள் பொண்ணு மாதிரி தானே அப்படின்னு அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா ஒன்றும் புரியல. ஏமா நான் எப்போதும் நியாயத்தின் பக்கம் மட்டும்தான் நிற்பேன், அநியாயமாக என் வீட்டு மாப்பிள்ளை என்ன என் பையன் பாண்டியனே அநியாயம் பண்ணாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். அம்மா யாரை யாரோடம்மா கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க? அதான் அவங்க தான் பத்து நாள் அவகாசம் கேட்டிருக்காங்களே, அதில் என்ன செய்கிறாங்கன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். பிருந்தா அது வரைக்கும் நீ இந்த வீட்டை தாண்டி எங்கேயுமே போகக்கூடாது. ஒரு வேளை மாறன் தம்பியால் எந்த விஷயத்தையும் நிரூபிக்க முடியாமல் போயிடுச்சுன்னா நீ கழுத்தில் கட்டியிருக்கிற மஞ்சக்கயிறை இங்கே பால் சொம்பில் போட்டுட்டு போயிடணும் சரியான்னு சொன்னோன்னே கற்பூரம் அடித்து கேட்குறாங்க, சத்தியம் கேட்குறாங்க நம்ம முத்துலட்சுமி. அதே மாதிரி சத்தியம் வந்து பண்ணிடுறாங்க. எனக்கு மாறன் மாமா மேலே இருக்கிற நம்பிக்கையினால நான் வந்து சத்தியம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. வீரா வந்து அடிப்பாளோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் அப்பன்னு பார்த்து, ஏண்டா கீழே என்னென்னலாம் நடந்திருக்கு, நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஹீரோயிசமா சூப்பராக வந்து டைலாக்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, இதையெல்லாம் பத்து நாளில் உன்னால் எப்படா நிரூபிக்க முடியும்? பிருந்தாவோட வாழ்க்கையும் கார்த்தியோட வாழ்க்கையும் எனக்கு ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஏய் விஜய் எப்பட்றா இந்த மாதிரி விஷயத்தில் வந்து பொய் சொல்லுவா, அதை யோசிச்சு பார்த்தியா? முதல்ல அமைதியாக இரு வீரா. இந்த விஷயத்தில் நல்லபடியாக ஒரு முடிவெடுத்தது யாரு? மாறன். நான் நான் ஏதாவது ஒரு விஷயத்த நம்பினேன்னா நிச்சயம் அதில் எந்த விதமான பொய்யும் இருக்காது, அதில் உண்மை மட்டும்தான் இருக்குது. டே உண்மையாகவே இருக்கட்டும், விஜய் ஏமாத்தியே கார்த்தியை கல்யாணம் பண்ணியிருக்கட்டும், ஆனால் இந்த விஷயத்தை எப்படா வந்து நிரூபித்து காட்டுவ? இதுக்கு என்னடா ஆதாரம் இருக்குது? தெரியல வீரா, ஆனால் ஆதாரத்தை ஏதாவது ஒரு தப்பு இருக்கும், அந்த பாயிண்ட்டை மட்டும் கரெக்டாக பிடிச்சிட்டா ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லி மாறன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் இவங்களுக்கு ஆதாரம் எல்லாமே வந்து கிடைக்குது. டேய் இது மட்டும் இல்லைடா, உன் நேற்று நீ சொன்னல, அதுக்கப்புறம் தான் நானும் யோசிச்சு பார்த்தேன், எனக்கும் ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து கிடச்சிருக்குடான்னு சொல்லி மாறன் கிட்ட இந்த சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் வந்து சொல்கிறாங்க. என்ன வீரா சொல்கிற, அப்போனா அதில் இது மாதிரி அந்த ஒயர் இல்லாமல் இருந்துச்சா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. ஆமாண்டா, இது எல்லாம் உன் குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் பகை வரணும்னு சொல்லி எதிர்பார்க்கல, ஆனால் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அப்போனா கோர்ட்டில் வந்து ஏகப்பட்ட பேர் வந்தாங்கல்ல, இது எல்லாமே வந்து திட்டமிட்ட சதிதான், யாரோ ஒருத்தவங்க முன்பகையினால தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்துக்கும் யார் காரணமாக இருப்பா தெரியலையே. விஜி இந்த மாதிரி பிரச்சனையில் வந்து நம்ம குடும்பத்தை வந்து மாட்ட வச்சிருக்கா, இது போக போக பார்த்தா பெரிய ஆள் இருப்பாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தெரியலப்பா இதுக்கு பின்னாடி யார் இருப்பாங்கன்னு, ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு மட்டும் நல்லா தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டே இருக்காங்க. முதல்ல விஜி சம்மந்தப்பட்ட விஷயத்த பத்து நாளில் கண்டுபிடிக்கணும். அடுத்தது இதுக்கப்புறம் அவங்க என்னென்னலாம் சதி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிச்சி நம்ம நிரூபிக்கணும். ஆனால் நம்ம கிட்ட இருக்கிறது பத்து நாள் தான், இதுக்குள்ளே என்ன செய்ய போகிறோம்னு யோசிக்கிறாங்க ரெண்டு பேரும்.